அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் ஆடி கிருத்திகை வழிபடும் முறையும் விரதம் இருக்கும் முறையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நமக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா இந்த நாள் அதற்கு உகந்த நாளாக இருக்குது. ஏன் அப்படின்னா அம்மனுக்கும் முருகனுக்கும் உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறதுனால நம்ம நினச்சது நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டா நாம் எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதத்தில் வர முக்கியமான விரத நாளில் ஒன்று தான் ஆடி கிருத்திகை. இந்த நாளில் முருகப்பெருமானோட கோவிலில் அனைத்து கோவில்களிலும் விழாக்களாக இருக்கும். நாம் மாதந்தோறும் வரும் கிருத்திகை அன்று விரதம் இருந்தாலும் ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருப்பது என்பது விசேஷமானதாகும். இதனால் அம்பிகையின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடி கிருத்திகை விரதம் இருந்து முருகனையும் அம்பிகையும் சேர்ந்து வழிபட்டு அன்றைய தினம் முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று தரிசிப்பது, பாலால் அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறந்ததாகும். அன்றைய தினம் முருகனுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை காண்பவர்களுக்கு அனைத்து நலன்களும் ஏற்படும் என்பதும் நம்பிக்கையான ஒன்று. ஆடி மாசத்துல வர ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி விரதம் என கிழமை, திதி, நட்சத்திரம் அனைத்துமே அம்மனுக்கு உரியதாகத்தான் குறிப்பிடுகிறது. ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வ வழிபாடும் சிறப்பித்து சொல்லப்படாது. ஆனால் இந்த மாதத்தில் அம்மன் வழிபாட்டிற்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை பெறும். முருகப்பெருமான் சிவன் மற்றும் பார்வதி தேவி இணைந்த வடிவமாக காணப்படுவதால் அவருக்கு இந்த சிறப்புகள். முருகப்பெருமான் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களுடன் ஆறாவதாக உள்ள அதோ முகத்திலும் உள்ள நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர். அதனால் அவர் சிவனின் அம்சமாகவும் பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய வடிவமான வேலினை கையில் தாங்கி இருப்பதால் அவர் சக்தியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். மலைமேல் இருப்பதால் திருமாலின் அம்சமாகவும் பிரணவத்திற்கு பொருள் சொல்லி ஈசனுக்கே பாடம் நடத்தியதால் விநாயகரின் வடிவமாகவும் விளங்குவதால் தான் முருகப்பெருமானை வணங்கினால் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலனை பெற முடியும். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுகிறார்கள். அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடப்படுவார்கள் என்றும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்றும் சிவபெருமான் வரம் அளித்தார். அவர் அளித்த வரத்தின்படி கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக விளங்கப்படுகிறது. அதுவே அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பாகவும் கருதப்படுகிறது. அன்றைய தினம் முருக வழிபாட்டிற்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்பதுடன் அம்பாளுக்குரிய ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட வருவதால் இதனால் அம்பாள் மற்றும் முருகப்பெருமான் இருவரின் அருளும் ஆடி கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஆடி இரண்டாவது செவ்வாய் வழிபாடும் சரி, ஆடி கிருத்திகை விரதமும் சரி, குழந்தை வரம் தரக்கூடியதாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் விரதமிருந்து முறையாக வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். திருமண வரம் வேண்டுபவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும் என்கிறவர்கள், முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்கிறவர்கள் ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது.
ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு நாற்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதிலேயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கி இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அதனால் ஜூலை முப்பதாம் தேதியே ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். இந்த நாளில் பக்தர்கள் ஒரு நாள் முன்னதாகவே தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து பூஜை வழிபாட்டுக்கான அத்தனை ஏற்பாடுகளையும் மேற்கொள்ள வேண்டும். ஆடி கிருத்திகை நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராடி தங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராட வேண்டும். பின்னர் வீட்டின் பூஜை அறை அல்லது முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாளில் காலையிலிருந்து மாலை வரை எதுவும் சாப்பிடக்கூடாது. உடல் நலம் பாதிப்புக்குள்ளானவர்கள் இருந்தால் கொஞ்சமாக பழங்கள் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். பின்னர் மாலை நேரத்தில் வீட்டில் பூஜைகளை செய்துவிட்டு விரதத்தை சைவ உணவுகளோடு முடித்துக் கொள்ள வேண்டும். ஆடி கிருத்திகை நாளானது போர், வெற்றி, ஞானம், அன்பு, பாசம் ஆகியவற்றின் கடவுளாக போற்றப்படும் தமிழ் கடவுளான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த சிறப்பான நாளில் முருகனை மனமுருகி வழிபட்டால் வளமும் ஆரோக்கியமும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விழாவை தமிழகத்தில் அறுபடை வீடுகள் மட்டுமல்லாது முருகன் கோவில்கள் அனைத்திலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள். அதனால் இந்த சிறப்பான நாளில் முருக பக்தர்கள் அனைவரும் உங்கள் வீட்டில் உங்களால் முயன்ற நைவேத்தியங்களை முருகனுக்கு படைத்து முருகனின் அருளாசியை பெற வேண்டும் என வேண்டுகிறேன்.